பக்தி என்னும் படிகள் ஏறி கோவிந்தா -உன் பாத பூஜை செய்ய வந்தேன் கோவிந்தா. பக்தி என்னும் படிகள் ஏறி கோவிந்தா -உன் பாத பூஜை செய்ய வந்தேன் கோவிந்தா. சக்தி உள்ள ஆண்டவனே கோவிந்தா -உன் சன்னதியை நாடி வந்தோம் கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா. வான்மேகம் தவழும் மலை கோவிந்தா -குளிர் வாடை வந்து தழுவும் மலை கோவிந்தா. வேங்கடத்தின் ஈஸ்வரனே கோவிந்தா -உன் நாமம் பாடி வருவோமே கோவிந்தா. வேங்கடத்தின் ஈஸ்வரனே கோவிந்தா -உன் நாமம் பாடி வருவோமே கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா. கல்யாண ஸ்ரீனிவாசா கோவிந்தா பார்ப்புகழும் ஏழுமலை கோவிந்தா. ஆதிசேஷன் மேல் துயிலும் கோவிந்தா அன்பர்களை காத்திடுவாய் கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா. காணிக்கை செலுத்திவிட்டேன் கோவிந்தா -இந்த கலியுகத்தின் கடவுள் நீயே கோவிந்தா. கூட்டம் கூடி உனை அழைத்தோம் கோவிந்தா எம் கோரிக்கை முடித்து வைப்பாய் கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா. பக்தி என்னும் படிகள் ஏறி கோவிந்தா -உன் பாத பூஜை செய்ய வந்தேன் கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா.